18 ஆண்டுகால IPL வரலாற்றில் முதன்முறையாக தொடர்ச்சியாக 5 போட்டிகளில் தோல்வி, சொந்த மண்ணில் தொடர்ந்து 3 போட்டிகளில் தோல்வி என புள்ளி பட்டியலில் அதல பாதாளத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி. 6 போட்டிகளில் 17க்கும் மேற்பட்ட வீரர்களை மாற்றியும் வெற்றி பாதைக்கு திரும்ப முடியாமல் தவித்து வரும் நிலையில் தொடர் தோல்வியை தாங்க முடியாமல் தோனியையே ஓய்வு பெற சொல்லும் நிலைக்கு CSK ரசிகர்கள் தள்ளப்பட்டுள்ளனர். கொந்தளிப்பில் உள்ள சென்னை ரசிகர்களை குஷிப்படுத்த வெற்றி பாதைக்கு திரும்புமா CSK? விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
18வது IPL தொடர் கடந்த மாதம் கொல்கத்தாவில் தொடங்கி நடைபெற்று வருகிறது. நடப்பு சாம்பியன் கொல்கத்தா, மும்பை, சென்னை, பெங்களூரு, குஜராத் என மொத்தம் 10 அணிகள் கலந்து கொண்டு விளையாடி வருகின்றன. இந்த நிலையில் நடப்பாண்டில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் ஆட்டம் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய அதிர்ச்சியையும் ஆத்திரத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. 5 முறை சாம்பியன் பட்டங்களை கைப்பற்றிய ருத்ராஜ் தலைமையிலான சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி நடப்பு தொடரில் முதல் போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணியை வீழ்த்தி வெற்றியுடன் கணக்கை தொடங்கியது. ஆனால் அதன் பின்னர் நடைபெற்ற ராஜஸ்தான், பஞ்சாப், டெல்லி, பெங்களூரு மற்றும் கொல்கத்தா அணிகளுடனான 5 போட்டிகளில் தொடர்ச்சியாக தோல்வி அடைந்து IPL வரலாற்றில் முதல் முறையாக 5 தோல்விகளை தழுவி மோசமான சாதனையை படைத்துள்ளது. அதில் மிக மோசமாக உள்ளூர் மைதானத்திலேயே தொடர்ந்து 3 போட்டிகளில் தோல்வியை தழுவியது. முதல் போட்டி வெற்றியை தொடர்ந்து அடுத்தடுத்த போட்டிகளில் தொடர்ந்து ஆடும் லெவனில் மாற்றங்களை செய்து வந்தது சென்னை அணி. அப்படி கிட்டத்தட்ட 17க்கும் மேற்பட்ட வீரர்களை மாற்றம் செய்தும் சரியான பேட்டிங் லைன் ஆஃப் அமையவில்லை. குறிப்பாக மிடில் ஆர்டர் பேட்மேன்கள் சொதப்பல், ருத்ராஜ் 3வது வரிசையில் இறங்குவது என சென்னை அணிக்கு பின்னடைவாக அமைந்தது. பவர் பிளேயில் ரன்கள் குவிக்க முடியாமல் திணறுவது, மேலும் கொல்கத்தா அணிக்கு எதிராக பேட்டிங்க்கு முன் காயம் காரணமாக ருத்ராஜ் தொடரிலிருந்து விலகியது இன்னும் பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியது. இதுவரை சென்னை அணி 6 போட்டிகளில் விளையாடி ஒரு வெற்றி மட்டுமே பெற்று 5 தோல்விகளுடன் புள்ளி பட்டியலில் 9வது இடத்தில் உள்ளது. இதனால் பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்ல கடுமையான நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. இன்னும் 8 போட்டிகள் மீதமுள்ள நிலையில் அதில் 7 போட்டிகளில் கட்டாயம் வெற்றி பெற்றால் மட்டுமே பிளே ஆஃப் சுற்று போட்டிக்கு தகுதி பெற முடியும். இல்லையென்றால் தொடரிலிருந்து வெளியேற்ற வேண்டும். இந்த நிலையில் தொடர் தோல்விகளை தாங்க முடியாமல் சென்னை ரசிகர்கள் கொந்தளித்து போய் உள்ளனர்.
எக்ஸ்பெக்டேஷன் ஹோப்போட தான் வந்தேன். பட் ஆனால் it's a very big disappointing தான் எனக்கு. ஏன்னா விக்கெட்டு லைனாக விழுந்துட்டே இருந்தது. ஒரு பவுண்டரி பார்க்கறதுக்கே வந்து ரொம்ப டைம் எடுத்தது. And more over power play பார்த்த ஒரு ஃபீலே இல்லைங்க. எல்லாம் சிங்கிள்ஸ் தான் எடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் ரன்ன பால் கூட எடுக்கல.
சிங்கிள்ஸே எடுக்கல.
ரன் பால் கூட வரல இன்ஃபேக்ட். ஸோ வெரி டிசப்பாயிண்டிங் தான், ஏன் வந்தோன்னு இருக்கு.
பேட்டிங் ஆர்டர் கண்டிப்பாக மாற்றியே ஆகணும். இன்கேஸ் சிஎஸ்கே வின் ஆகணும்னாக்கா இது கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். ஸ்டீஃபன் ஃபிளெமிங் சாரும் எம்எஸ்டியும் சேர்ந்து கரெக்டான ஸ்ட்ராட்டஜி ஃபார்ம் பண்ணி யார் எங்கே வரணும், எந்த பொசிஷனுக்கு யார் ஆடணும், கண்டிப்பாக அவங்க பார்த்து ஆராய்ச்சி பண்ணி ஆடினாக்கா சிஎஸ்கே வின்னிங் வேஸில் பார்க்கலாம்.
குறிப்பாக இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு அளிக்காமல் சீனியர் வீரர்களும் சரியான ஆட்டத்தை வெளிப்படுத்தாமல் இருப்பது ரசிகர்களிடையே கடும் அதிருப்தியை உண்டாக்கியுள்ளது. குறிப்பாக சென்னையில் நடைபெற்ற போட்டிகளுக்கு அதிக அளவிலான தொகை கொடுத்து டிக்கெட் வாங்கி பார்க்கும் ரசிகர்களுக்கு தோல்வியே மிஞ்சுவதால் சென்னை அணி மீது உள்ள ஈர்ப்பு குறைய தொடங்கியுள்ளது.
நம்ம வந்து பவர் பிளே யூட்டிலைஸ் பண்ணி அந்த 6 ஓவரில் ஏதாவது பண்ணாதான் பண்ண முடியும். அதுக்கு என்ன ஒரு ஆப்ஷன்னா, இப்போ நம்மளுக்கு வந்து 6-7 ஃபாரினர்ஸ் தான் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இன்னும் ஒரு ஸ்லாட் அவைலபிளாக இருக்குன்னா ஜானி பிரேஸ்டோவை கொண்டு வரலாம். நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து உள்ளே உட்காந்துருக்காங்க பிளேஸ்க்காக. ஷேக் ரஷீதோ வன்ஷ் பேடியோ எல்லாரையும் வச்சிருக்கலாம். அவங்கள வச்சு நம்ம பண்ணலாம். சீனியர் பிளேஸை வச்சு வச்சு ஆடணும் ஆடணும்னு பார்த்து தோத்துட்டு தான் இருக்கும். Let him play. அவன் வந்து ஆட முடியுதோ ஆட முடியும். கரெக்ட். அஸ்வினை உள்ள உட்கார வைங்க. தமிழ் பையன்றதுனால அவனுக்கு சான்ஸ் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அவர் ஃபெயில் ஆறாரா பரவாயில்ல, let him sit inside. Youngsters இருக்கும்போது ஏன் அதை யூட்டிலைஸ் பண்ண மாட்டேன்றாங்கன்னு எனக்கு தெரியல. இந்த ஊடாலாம் எதுக்கு இருக்காருன்னே தெரியல. திருப்பதி அன்லக்கி, அவர் நல்ல பிளேயர் தான், பட் பெர்ஃபார்ம் பண்ண முடியல. ஊடாலாம் எதுக்கு இன்னைக்கு இம்பாக்டா ஓவர் டென் வர வேண்டிய இடத்துல ஊடா எதுக்கு வந்தாருன்னே தெரியாது. பத்திரனா அதனால வெளியில போக வேண்டியதா போச்சு. ஸோ அதை பத்திரனா வர்றதுனால நம்ம ஓவர் டென்னையாவது உள்ள கொண்டு வந்திருந்தா ஒரு பவுலிங் ஆப்ஷன் கிடைச்சு. எதுவுமே யோசிக்காம.
எப்போதும் தல தல என தோனிக்கு ரசிகர்கள் பட்டாளம் மைதானத்தில் அதிக அளவில் இருக்கும். ஆனால் தற்போது தொடர் தோல்வியை பொறுத்து கொள்ள முடியாமல் தோனியை ஓய்வு பெற சொல்லும் அளவிற்கு மனம் நொந்து போயுள்ளனர். ஆனாலும் எஞ்சிய போட்டிகளில் அணி வெல்லும் என்று மனதை தேற்றிக் கொள்கின்றனர்.
ஸ்பின் அட்டாக்ல வந்து நூறு மட்டும் தான் பெர்ஃபார்ம் பண்றாரு. இன்னும் அஸ்வின், ஜடேஜா புஷ் பண்ணாங்கன்னா டீம் வேற லெவலில் போகும். அதே மாதிரி சிஎஸ்கே வந்து சேஸ் பண்றதோட ஃபர்ஸ்ட் பேட்டிங் எடுத்து நல்ல ஸ்கோர் எடுத்து இன்டென்ட் கொடுத்தாங்கன்னா ஆப்போசிட்டை வந்து ப்ரெஷர் பண்ணலாம். ஏன்னா தோனி வந்து டிஃபெண்டிங்ல வந்து ரொம்ப நல்லாவே பண்ணுவார். சிஎஸ்கே அவருக்கு வந்து சேசிங்கோட டிஃபெண்ட் பண்றதா அவர் நல்லா டிஃபெண்ட் பண்ணுவார். ஸோ இதுதான் வந்து.
ஓகே, அவங்களும் காம்பினேஷன் ட்ரை பண்ணுறாங்க, செட் ஆக மாட்டேங்குது. விளாட்றவங்களும் நினைக்கிறவங்க விளாட மாட்டுறாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ நெக்ஸ்ட் இது இப்போ டோனி கேப்டன் ஆயிருக்காரு. ஸோ அவர் ஒரு காம்பினேஷன் ட்ரை பண்ணிட்டு எல்லாத்துக்கும் திரும்பி திரும்பி ஒரு இது அட் லாஸ்ட் ஒரு நல்ல டீமாக வரும்னு நினைக்கிறேன். Let's hope.
அவர்களின் நம்பிக்கையை காப்பாற்றும் வகையில் அடுத்தடுத்து வரும் போட்டிகளில் சென்னை அணி வெற்றி பெற்று தோல்விக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அது மட்டுமே சென்னை ரசிகர்களை சந்தோஷப்படுத்தும். மேலும் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேற முடியும். இல்லையென்றால் இந்த வருட கோப்பை கனவாகவே போய்விடும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. Jaya Plus செய்திகளுக்காக செய்தியாளர் முத்துக்குமார்.